Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சேனைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சேனைக்கிழங்கு ஒன்று அரை கிலோ சைஸ் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சேனைக்கிழங்கு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோமே உடனே செய்யக்கூடாதுங்க. அப்படி செஞ்சோம்னா இந்த நாக்கு தொண்டெல்லாம் அரிக்குன்னு சொல்லுவாங்க. அதை ஒரு வாரம் நல்லா வாடை விட்டுட்டு இந்த கிழங்கை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது அரிக்காதுங்க. இப்போ அதை நல்லா தோலை சீவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி நீள வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் எந்த ஷேப்னாலும் கட் பண்ணணுன்னா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இடிகல்லை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 6-7லேருந்து வெள்ளைப்பூடு இந்த மாதிரி இடித்து ஃபஸ்ட்டு நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயை வச்சுக்கோங்க. ஆயிலை ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதுமே கடுகை போட்டுக்கோங்க. கடுகு போட்டு பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்சு அந்த சேனக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எண்ணெயில் லைட்டாக கொஞ்சம் வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த வதக்கின கிழங்குல நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா வாசத்துக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கறி மசாலாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. இது கறி மசாலாத்தூள் நம்ம சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இந்த வறுவல் வந்து நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ எல்லா கிழங்குலையுமே இந்த மசாலா வந்து படும்படி நம்ம நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். கிளறி கொடுத்த பின்னாடி வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுக்குருவோங்க. ரொம்ப ஊற்றுனோம்னா கிழங்கு வந்து குழஞ்சி வந்துடும், வறுவல் மாதிரி வராது. அதனால் தேவையான அளவு தண்ணி நம்ம தெளித்து விட்டுக்குருவோம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு மூடி கொஞ்சம் வேகட்டுங்க. மீடியம் சைஸ்லேயே ஃப்ளேம் இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த வறுவல் வந்து நல்ல பொன்னிறமாக நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஸாக மாறி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இடித்த சீரகம் வெள்ளைப்பூடு, பெருஞ்சீரகம் வெள்ளைப்பூடு இடித்து வச்சுருக்கோம்ல, அதை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதனுடைய ஃப்ளேவர் வந்து செம சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பெருஞ்சீரகம் சோம்பும் போட்டு, சோம்பும் வெள்ளைப்பூடும் போட்டு இந்த வறுவலை நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். கிச்சனே கமகமான வாசமாக இருக்கும். இந்த கிழங்கே சாப்பிடாதவங்க கூட இந்த கிழங்கு விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது வந்து நம்ம சாம்பார் வைக்கும்போது இந்த கூட்டு இந்த வறுவல் செஞ்சு கொடுக்கலாம். பருப்பு குழம்பு வைக்கும்போது இந்த வறுவல் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த கிழங்கு உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.